விசித்திர நோயால் பாதிக்கப்பட்ட நடிகை Meena. Meena வுக்கு நடந்த மிகப்பெரிய அளவில் ஒரு துயரம், அதிர்ச்சியில குடும்பத்தினர்கள். தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகையாக இருந்த நடிகை Meena வித்யாசாகர் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற பெண் குழந்தையும் இருக்கு. ஸோ இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பத்துலேருந்து இருந்திருக்கு. ஆனால் இவங்க அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தனது கணவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தையும் நடத்தி வந்திருக்காங்க நடிகை Meena. நடிகை Meena வை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவருடைய கணவர் சினிமாவில் நடிக்க அனுமதிக்கலை. அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தனது வாழ்க்கையை நடத்தி வந்த நடிகை Meena வுக்கு திடீர்னு அவங்க கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போணுச்சு. மருத்துவமனையில் அனுமதிச்சாங்க. திடீர் நுரையீரல் ப்ராப்ளத்தினால அவரு இறந்தும் போயிட்டாரு. அதன் பிறகு நடிகை Meena மீளாத ஒரு துயரத்துல மூழ்கிட்டாங்க. நடிகை Meena வுக்கு இது அவங்க எதிர்பார்க்காத விஷயம். நாற்பத்தஞ்சு வயசுலேயே தனது திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நடிகை Meena ஒரு உச்சக்கட்ட துயரத்துல ஆழ்ந்துட்டாங்க. அதன் பிறகு ஒரு வருடம் நடிகை Meena எங்கேயுமே வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருந்தாங்க. அதன் பிறகுதான் நடிகை Meena வுடைய குடும்பத்தினர்கள், நண்பர்கள் எல்லாருமே நடிகை Meena வை கொஞ்சம் கொஞ்சமா பேசி ஆறுதல் பண்ணி ஸோ இப்போதான் நடிகை Meena கொஞ்சம் வெளியே தலை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நடிகை Meena படங்கள்ல நடிக்க ஆரம்பிக்கல, தமிழ்ல மட்டும். ஆனா தெலுங்கு, மலையாளத்துல சில படங்கள்ல மிக முக்கியமான ஹீரோகளுக்கு மட்டும் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிகை Meena நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்லையும் தனக்கு நடிக்கக்கூடிய நல்ல கதாபாத்திரம் கிடைச்சா கண்டிப்பா நான் நடிக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு நடிகை Meena ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நடிகை Meena வுடைய மகள் நயனிகாவும் தமிழ்ல தெரிங்கிற படத்துல நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு அவங்களுக்கும் இப்போ ஹீரோயினுக்காக வாய்ப்புக்காக நடிகை Meena வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தன் மகளையும் தன்னை மாதிரி ஒரு பெரிய ஹீரோயினா தமிழ் சினிமாவிலையும் சரி, மலையாளத்திலும் சரி, ஹிந்திலையும் சரி ஆளாக்குவேன் அப்படின்னு நடிகை Meena ஒரு முடிவோட இருக்காங்க. அதை பத்தி கூட ரீசெண்டாக நடிகை Meena ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. அப்படியாப்பட்ட நடிகை Meena வுக்கு திடீர்னு ரெண்டு நாளுக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அதன் காரணமாக நடிகை Meena உடனடியாக தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி அனுமதிக்கப்பட்ட நடிகை Meena வுக்கு மருத்துவர் கூறினது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியா இருந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நடிகை Meena ஒரு வகையான விசித்திர நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், இந்த நோயை குணப்படுத்துவதுக்கெல்லாம் உலகளவுல மருந்துகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனா கட்டுப்படுத்துறதுக்கு வேணா சில மருந்துகள் இருக்கு. ஆனா அதுவும் இது வரைக்கும் இந்தியாவில வரல. வெளிநாடுகளுக்கு போனா வேணா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா இந்த நோயை ரொம்ப ரொம்ப சீக்கிரமா கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா உடல் முழுக்க பரவி உயிரையே பறிச்சிடும் அப்படின்னு மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. இது என்ன மாதிரி நோய்னா, இது ஒரு விசித்திரமான நோய். இது வந்து பறவைகளுடைய புறா எச்சத்திலிருந்து வரக்கூடிய நோய். அதாவது இவங்களுடைய கணவரும் கூட இதே மாதிரி தான் புறா எச்ச எச்சத்திலிருந்து தான் பாதிக்கப்பட்டு அவருடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டுச்சு. அப்பவே எல்லாரும் சொன்னாங்க அந்த வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னு. ஏன்னா நடிகை Meena தங்கியிருக்க வீட்டுக்கு பக்கத்துல சில புறாக்களை வளர்க்குறாங்க, அதுவும் அளவுக்கு அதிகமாக. இது மாதிரி புறாக்கள் பக்கத்தில் இருக்கும்போது அதுங்களுடைய எச்சத்துலேருந்தும் அதுங்களுடைய இறகுலேருந்தும் நிறைய நோய்கள் பரவும் அப்படிங்கிறது மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் நடிகை Meena அதை பற்றி கண்டுக்காம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க. அதன் காரணமாக நடிகை Meena வுக்கு இப்போது அதனாலேயே ஒரு விசித்திரமான நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அந்த நோய் தாக்கத்தினால நடிகை Meena இப்போ மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், அதன் காரணமாக அவங்களுக்கு இப்போ குணப்படுத்துறதுக்கான மருந்துகளுக்காக அவங்கள உடனடியாக வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவங்க குடும்பத்தினர்கள் ஆழ்ந்திருக்காங்க. இது தமிழ் சினிமா திரைப்பிரபலங்களுக்கும் ரசிகர்களுக்கும் மீளாத ஒரு துயரத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.